ஹாய், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற காய் பேர் வந்துட்டு நொரப்பீக்கங்காங்க. நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் இப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டு பக்கத்துலேயே நிறைய பேர்த்துக்கு இது என்ன காய்ங்கிறது தெரியலைங்க. ஆக்சுவலி இது உள்ளே கட் பண்ணி பார்த்தோன்னா பீக்கங்காய் மாதிரியே தாங்க இருக்கும். ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா பீக்கங்காயை விட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்துட்டு ரொம்ப அதிகமாக கடைய தாங்க செய்வோம். ரொம்ப ரேராக தான் நாங்கள் வந்துட்டு பொரியல் பண்ணுவோம். கடைஞ்சாலும் சரி பொரியல் பண்ணாலும் சரி நார்மல் பீக்கங்காயை விட இது ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இதில் நார்மலாகவே ஒரு ஸ்வீட் டேஸ்ட் ஒன்று இருக்குங்க. அதனால தான் இது வந்துட்டு எது பண்ணாலுமே அந்த ஸ்வீட் டேஸ்ட்னால இது ரொம்ப டேஸ்ட்டாக தெரியும். நான் அன்றைக்கி அறுவடைக்கு ஏதாவது தயாராக இருக்கா அப்படின்ட்டு தான் போய் வீடியோ எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். ஆனால் நான் அன்றைக்கி அறுவடைக்கு எந்த காயுமே தயாராக இல்லைங்க. எல்லாமே பிஞ்சாக தான் இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா பூவுக்கு எல்லாமே வண்டு வந்துருச்சுங்க. வண்டு எல்லாமே பூவை சாப்பிட்டுட்டு இருந்தது. அடுத்தது அறுவடை காய் வருமா இல்லை இந்த வண்டுனால ஏதோ பிரச்சனை வருமா அப்படிங்கிறது தெரியல. இருக்கிற காய் எல்லாமே பார்த்திங்கன்னா பிஞ்சாக தாங்க இருக்குது, சைஸாக எதுவுமே இல்லை. இந்த ஒரு காய் பார்த்திங்கன்னா விதைக்காக விட்ருக்கோங்க. இதுவே கிட்டத்தட்ட எவ்வளோ செடி போடலாங்க. அடுத்த வருஷத்துக்கான விதை இப்போயே ரெடி பண்ணியாச்சு. மோஸ்ட்லி இந்த காயை பார்த்திங்கன்னா அழுக்கு தேய்க்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்கங்க. எங்கள் பாட்டியெல்லாம் நிறைய வாட்டி யூஸ் பண்ணி நான் பார்த்துருக்கேன். இந்த செடி அறுவடை முடிய போதுங்க. அதனால் கீழே வந்துட்டு அடுத்தது பாவக்காய் கொடி வந்துட்டு ஊனி விட்ருக்காங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் ஊனி விட்ருக்காங்கங்க. இந்த கொடி மேலேயே அடுத்தது பாவக்காய் செடி வளர்ற மாதிரி.